திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நம்முடைய ஞானாசிரிய பெருமக்கள் பாடி அருளிய திருப்பதிகங்களின் சிறு குறிப்புகளை நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வரிசையிலே நம்முடைய நம்பி ஆரூரப் பெருமான் ஆகிய சுந்தரமூர்த்தி நாயனார் பாடி அருளிய திருப்பதிகம் திரு ஆரூர் திருப்பதிகம் 7ஆம் திருமுறையிலே 73வது பதிகமாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த திருப்பதிகம் கரையும் கடலும் மலையும் என்று தொடங்கக்கூடிய அந்த திருப்பதிகத்தை நாம் இப்போது சிந்திக்கத் தொடங்குகின்றோம். பெருமானுடைய பெரும் கருணையினால் திருமணத்தன்று ஆட்கொள்ளப்பட்ட நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் ஒவ்வொரு திருத்தலமாக தரிசனம் செய்து கொண்டு திருத்தில்லைக்கு வருகின்றார். அவ்வாறு தில்லையிலே பெருமானை வணங்கி மகிழ்ந்து பேரின்ப வெள்ளத்திலே திளைத்து கொண்டிருந்த போது ஆரூரில் வருக நம்பால் என்று பெருமான் அசரீரியாக அழைக்க அங்கிருந்து புறப்பட்டு திரு ஆரூருக்கு நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் வருகின்றார். அவ்வாறு வருகின்ற போது திருவாரூரிலே இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஆறாத காதலின் நம் ஆரூரன் நாம் அழைக்க வாரா நின்றான், அவனை மகிழ்ந்து எதிர்கொள்வீர் என்று அனைவருக்கும் பெருமான் கனவிலே அருள் செய்ய இறைவனுடைய அருளை ஏற்று திருவாரூருக்கு வருகின்ற சுந்தரரை நம்பியாரூரரை எதிர்கொண்டு அழைப்பதற்காக அவர்களெல்லாம் செல்லுகின்றார்கள். அப்படி சென்றவுடனேயே திருவாயில் புறத்திலே, திருநகரத்தினுடைய திருவாயில் புறத்திலே வந்து அவரை எதிர்கொண்டு அழைத்து கொண்டு செல்லுகின்றார்கள். வந்து எதிர்கொண்டு வணங்குவார் முன் வன்தொண்டர் அஞ்சலி குப்பி வந்து சிந்தை களிப்புற வீதி ஊடு செல்வார் திருத்தொண்டர் தம்மை நோக்கி எந்த இருப்பதும் ஆரூர் அவை அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர் என்னும் சந்த இசைப்பதிகங்கள் பாடி தம் பெருமான் திருவாயில் சேர்ந்தார் என்று சார்ந்தார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இங்கே அந்த திருப்பதிகத்தை பாடுகின்ற போது நம்முடைய நம்பி ஆரூரராகிய சுந்தரமூர்த்தி நாயனார் எத்தனை பெரும் சிறப்புடைய திருவாரூர், அந்த திருவாரூர் பெருமான் இத்தனை அடியார்களை வைத்திருக்கின்றார். அவர் எம்மையும் ஆள்வரோ, எம்மையும் அடியாராக ஏற்றுக்கொள்வாரா, எம்மையும் ஆட்கொள்வாரா கேளு என்று அங்கே எடுத்து பதிகம் பாடுகின்றார். பதிகத்தினுடைய ஒவ்வொரு பாடலினுடைய ஈற்றடியிலும் அரையன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர், இனியன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர், ஆரங்கம் ஓதும் எல்லை இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர், இறைவன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர், ஆதி இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர், அருத்தன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர், எந்த இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர், அண்டன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர், அமரன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர், ஈசன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆள்வரோ கேளீர் என்று 10 பாடல்களிலும் எடுத்து எம்பி பெருமானே அடியேனையும் ஆட்கொள்ள வேண்டும் என்று அவர்களிடத்திலே நீங்கள் கேட்டுச் சொல்லுங்கள். பெருமானிடத்திலே அவர் எம்மையும் ஆட்கொள்வாரா என்று கேட்டு அடியார்களை பார்த்து பாடிக்கொண்டே அவர் அந்த திருவாயிலுக்கு வந்து சேருகின்றார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டுகின்றார். நாமும் திருவாரூர் திருத்தலத்தை நினைந்து பெருமானை நினைந்து எத்தனையோ அடியார்கள் அவருக்கு இருக்க, பிரமன் திருமால் இந்திரன் முதலாக எத்தனையோ பேர் இருக்க, அண்ட சராசரங்களில் உள்ள அத்தனை பெரியோர்கள் அவருக்கு அடியாராக இருக்க, கீழ்நிலையிலே இருக்கின்ற எம்மையும் அவர் ஆட்கொள்வாரா என்று நினைந்து நினைந்து அந்த திருப்பதிகத்தை ஓதி நாம் பெருமானுக்கு அன்பராக வேண்டும் என்று விண்ணப்பிக்கக்கூடிய பாடலாக பழ அடியாரோடு சென்று வழிபடக்கூடிய தன்மையை நாம் பெற வேண்டும் என்றும் இத்திருப்பதிகத்திலே நமக்கு நம்பி ஆரூரப் பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிச் செய்திருக்கின்றார். திருச்சிற்றம்பலம்.